என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகியானவள் உனக்காக தன்னுடைய கைகளில் அழகான ரோஜா மலரை கொண்டு வந்து உன்னை சந்தித்திருக்கின்றேன். உனக்கு இன்று இந்த ரோஜா மலரை தொட்டு சுப செய்தியினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் நிச்சயமாக தொட்டு உள்ளே வந்திருப்பாய். என் பிள்ளையே, தொட விருப்பமில்லை என்று விட்டு விட்டு செல்கின்ற பிள்ளைகளுக்கும் அம்மா இன்று சுப செய்தியினைத்தான் தருகின்றேன். ஏனென்றால் யாருக்கும் வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கின்ற எண்ணம் இருக்கும் பொழுது இன்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பதை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகின்றது, எதையெல்லாம் உன்னை விட்டு விலக்கி வைத்தது என்பதனை எல்லாம் கட்டாயமாக என் பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் எதையெல்லாம் கொடுக்கின்றேனோ அதையெல்லாம் தெளிவானதாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கட்டாயமாக வந்துவிட்டது. இந்த நொடியிலாவது என் பிள்ளை இந்த வராகியினுடைய ஆசிகளை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ நம்ப வேண்டும். அம்மா எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கானதை உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை உன் கைகளில் கொடுக்க நான் முன்னே வந்து கொண்டிருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, சுப நிகழ்வுகள் வாழ்க்கையில் அரங்கேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சுப நிகழ்ச்சிகள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் உன்னுடைய குடும்பத்திற்குள் ஒற்றுமை என்ற ஒன்று இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதை எல்லாம் எப்பொழுதாவது தான் கொடுக்கின்றது. அந்த நேரத்திலும் கூட நாம் ஒற்றுமை இல்லாமல் அப்படியே இருந்து கொண்டிருந்தோமானால் நம்மை சுற்றி நடக்கின்ற நன்மைகள் கூட நமக்கு நடக்காமல் போய்விடும் என்பதுதான் உண்மை. நம்மை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் கூட நமக்கு எந்த விதத்திலும் சந்தோஷத்தை கொடுக்காமல் போய்விடும் என்பதுதான் உண்மை. இந்த நேரத்தில் நீ உன் வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் தெளிவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் உனக்கு நான் தருகின்ற உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள தயாராக இரு. வராகி ஒரு முறை ஒரு விஷயத்தை உன் முன்னால் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய பல நன்மைகளும் அடங்கி இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என்றோ ஒரு நாள் வாழ்க்கை மாறும் என்று நம்புவதை விட இன்றே அந்த மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை ஒன்றுதான் இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை தெளிவாக்கி தந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்நோக்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு மன நிறைவை தருகின்றது. எதுவாக இருந்தாலும் நாம் அதனை தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கும் பொழுது எந்த சோதனைகளையும் எந்த சூழ்நிலைகளையும் கண்டு நீ பதறிவிடுவதில்லை. என்ன நடந்தாலும் அதிலிருந்து நாம் நினைத்ததையெல்லாம் அடைந்தே தீருவோம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, மாற்றத்தை வாழ்க்கையில் தேடி தேடி அலைவதை விட வருகின்ற நல்ல நேரத்தை இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று சொல்லி அதை பெற்றிட நீ எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி வைத்திருந்தால் போதும். மனநிறைவான அத்தனையும் உனக்கு நடக்கும். சுப நிகழ்வுகள் நடக்க வேண்டும் என்றால் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்கும் என்பதனை முதலில் நீ மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கெல்லாம் எங்கே நடக்கப் போகின்றது, நமக்கெல்லாம் எங்கே கிடைக்கப் போகிறது என்று சொல்லிக் கொண்டிருப்பாயானால் உன்னை சுற்றி வருகின்ற எந்த நல்ல விஷயங்களுமே உனக்கு நடக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையை உனக்கு கொடுக்கின்றது. நம்பிக்கைதான் இந்த வாழ்க்கையை அழகாக்குகின்றது. இந்த நம்பிக்கையோடு நீ பெற நினைக்கின்ற எல்லா விஷயங்களையும் தெளிவாக பெற்றிட எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. மனநிறைவான எண்ணங்களோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கும். நேர்மறையான எண்ணங்கள் உனக்கு இருக்கும் வரை நிச்சயமாக யாராலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்க முடியாது. நேர்மறையான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எந்த எதிர்மறையும் உன்னை நெருங்காது. நல்லவர்களிடத்தில் எதிர்மறை எண்ணங்கள் வந்துவிடாது. கெட்டவர்களிடத்தில் இந்த விஷயங்கள் எல்லாம் எப்பொழுதுமே நிரந்தரமாக நிலைத்து நின்றுவிடும். இதையெல்லாம் உணர்ந்து உன்னுடைய சந்தோஷத்தை பெற்றிட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். அம்மா என்ற ஒன்றை உன் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடத்தப் போகிறாள் என்பதுதான் உனக்கு எண்ணமாக இருக்க வேண்டுமே தவிர அதற்கான உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் தான் அதில் முழுமையாக இருக்க வேண்டுமே தவிர மற்றபடி தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் யோசித்து நீ உன்னுடைய மனதை வருந்தக்கூடாது. உன்னுடைய மனதை வருத்தமடைய செய்யக்கூடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நன்மைகளை உணர்த்துவதற்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டால் நீ செய்கின்ற எல்லா செயல்களுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான சுப நிகழ்வுகளை நடத்தி கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ கேட்டதை விட அத்தனை அற்புதங்களும் உன் வாழ்க்கையில் உன் வசமாகி நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனது யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் வரக்கூடிய நன்மை அத்தனையும் உன் முன்னால் உனக்கு புரிய வரும். எதிர்நோக்குகின்ற விஷயங்களும் எதிர்பார்க்கின்ற விஷயங்களும் எந்த ஒரு கட்டாயத்திற்காகவும் உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது என்றால் அதை நினைத்து வருந்துவதை விட அடுத்தது என்னவென்று யோசிக்க தொடங்கினாயானால் நிச்சயமாக இதுவெல்லாம் உனக்கு நல்லதையே கொடுக்க வந்தது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எந்த காலத்தில்தான் இந்த வாழ்க்கை நமக்கான சந்தோஷத்தை கொடுத்தது என்பதனை நினைத்து நினைத்து வருந்துவதை விட்டு இப்பொழுது நடக்கின்ற நன்மைகள் எல்லாம் நமக்கு எப்பொழுதுமே தெளிவான உண்மைகளை கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பது எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான். உன்னுடைய வாழ்க்கையில் சுப நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி கொடுப்பதற்காகத்தான். நீ எதிர்பார்க்கின்ற இந்த வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைப்பதற்காகத்தான். நீ கேட்பது எல்லாமும் உனக்கு நிரந்தரம் என்பதனை உரக்கச் சொல்வதற்காகத்தான். இப்படி ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதிர்நோக்குகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். எண்ணற்ற விஷயங்கள் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பது உன் நினைவில் இருந்தால் இனி வரக்கூடிய நன்மைகளும் உன் கண் முன்னால் தெரிய வரும். இந்த வராகியின் அன்பினை தெளிவாக பெற்று இந்த வாழ்க்கையை உன் வசமாக்க உன்னால் என்னவெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் நீ சரியாக செய்து கொண்டே இரு. நீ உன்னுடைய விஷயங்களை தவறிவிடாதே. அம்மா நடத்த வேண்டியதை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யார் நினைத்தாலும் நான் சொல்கின்ற விஷயத்திலிருந்து ஒரு நாளும் தடம் புரண்டு விட முடியாது. வராகியின் அன்பு அந்த அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் உச்சத்திற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது எல்லாமுமே ஏதாவது ஒரு வகையில் உன்னை கண்ணீர் சிந்த வைக்கின்றது.
நீ கண்ணீர் சிந்தினால்தான் உன் மீது ஒருவர் இரக்கப்படுவேன் என்று சொல்வார்களானால் அப்பொழுதுதான் விழித்து கொள்ள வேண்டும். ஒருவரின் கண்ணீர் இன்னொருவருக்கு சந்தோஷம் என்றால் அப்பொழுதே அதை நிறுத்திவிட வேண்டும். அப்படி இன்னொருவருக்கு சந்தோஷத்தை உன் கண்ணீரால் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் ஒரு பொழுதும் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, சுப செய்தியினை பெற்றுவிட்டால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளும் என்னவென்று கட்டாயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். இனி எதற்கும் வருந்தாதே. சுப நிகழ்வுகளை நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த வராகியின் பொறுப்பு. நான் இருந்து நடத்துவதை உன் வாழ்க்கையாக நடத்தி கொடுக்கின்றேன். நான் இருந்து சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வாழ்க்கையில் மிகுதியான சந்தோஷத்தை உனக்கு கொடுப்பதற்குரியது என்பதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் மன மகிழ்ச்சியோடு இரு. உனக்கு எந்த நொடியிலும் நல்லதே நடக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு நன்மைகள் மட்டும்தான் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.